வணக்கம், ஸ்ரீ காளியம்மன் சரணம். ஸ்ரீ காளியம்மனை போட்டு நான் உங்கள் அன்பு ஜோதிடர் கார்த்திக் ராமன். இன்னைக்கு நம்முடைய எஸ்கே நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா குரு பகவானோட வக்ர பயிற்சிங்க. இந்த குரு பகவானோட வக்ர பயிற்சி பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் பன்னெண்டு லக்னக்காரங்களுக்கும் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வருவோங்க. நீங்க என்ன நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல்லையும் கிளிக் பண்ணி அப்ப நான் அந்த வீடியோ உடனடியாக வந்துகிட்டே இருக்கும். நம்மளோட சேனல்ல பாத்தீங்கன்னா தமிழ் புத்தாண்டு பயிற்சி கொடுத்துருக்கோம், ஆங்கில புத்தாண்டு கொடுத்துருக்கோம். ஆல்ரெடி சனி பகவானோட வக்ர பயிற்சி நம்ம இருந்துகிட்டு இருக்கோம். அதுக்கான பலன் என்னன்னு கொடுத்துருக்கோம், அதையும் எடுத்து பாருங்க. அதே மாதிரி இந்த நம்ம எஸ்கே அஸ்ட்ராலஜி பாத்தீங்கன்னா அனைத்து விதமான தோஷங்களுக்கும் என்ன மாதிரியான பரிகாரம்னு சொல்லி பரிகாரம் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கோம். நம்மளோட சேனல் போங்க, பிளேலிஸ்ட்ல போனீங்கன்னா திருமண தோஷங்கள், திருமண தடைகள் சொல்லிட்டு கொடுத்துருக்கேன். அதே மாதிரி ஆடி மாச சிறப்புகள் கொடுத்து நம்மளோட டிஸ்கஷன் சொல்லிட்டு பேசிட்டு வந்துட்டு இருக்கோம், எடுத்து பாருங்க. இப்ப பாத்தீங்கன்னா இந்த குரு பகவானோட வக்ர பயிற்சி பாத்தீங்கன்னா வர்ற அக்டோபர் மாசம் ஒன்பதாம் தேதி தொடங்குதுங்க. ஒன்பதாம் தேதி குரு பகவான் வக்ரம் ஆகிறாருன்னா இந்த குரு பகவான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி வரைக்கும் வக்ர கதியில இயங்க போறாருங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா மூணு மாசம் இருபத்தி நாலு நாட்கள், அதாவது பாத்தீங்கன்னா ஏறக்குறைய நான்கு மாதங்கள் இவர் வக்ர கதியில இருக்க போறாருங்க. ஓ உங்களுக்கு என்ன மாதிரி பலனை கொடுக்க போறாரு, பன்னெண்டு ராசிக்காரங்க பன்னெண்டு லக்னக்காரங்க என்ன மாதிரி பலன், என்ன மாதிரி அனுகூலத்தை நீங்க பெற போறீங்க, உங்களோட பாக்கியம் எப்படி இருக்க போகுது, எப்ப நீங்க இருக்க போறீங்கன்னு நம்ம தெளிவா பார்க்க போறோங்க. இதுக்கு நீங்க பண்ண வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், நம்மளோட எஸ்கேஸை தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. ஆதரவு கொடுத்துட்டு வந்துட்டு நல்ல உள்ளங்களை அனைத்துக்கும் நான் பதமலை தொட்டு வணங்கி நன்றி சொல்லுகிறேன். இப்ப வாங்க நம்ம போயிட்டு இந்த குரு பகவானோட வக்ர பயிற்சி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வருவோங்க. கன்னிகா ராசி, இந்த கன்னிகா ராசிக்கு இந்த குருவோட வக்ர பயிற்சி எப்படி சார் இருக்கு, இந்த குருவோட வக்ர பயிற்சி எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போங்க. இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரு வந்து பாத்தீங்கன்னா நாலுக்கும் ஏழுக்கும் உடைய குரு பாத்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல இருந்து வக்ரமாகிறார். இந்த குரு யாரு உங்களுக்கு? பாதகாதிபதி, புரியுதுங்களா? இந்த கன்னிக்கு பாதகாதிபதி, ஏழாம் அதிபதி, ஏழாம் அதிபதி குரு. குரு உங்களோட பாக்கியஸ்தானம்னா ஒன்பதாம் இடத்துல சுபரோட வீட்டுல சுக்கிரனோட வீட்டுல இருக்க. பாதகத்தை கொடுக்கக்கூடிய பாதகாதிபதி வக்ரமாகிறார்னா சுப பலன்ங்க. அப்போ நான் என்ன சொல்றேன், இந்த காலகட்டத்துல அமர்க்கலமான அமோகமான வரவேற்கக்கூடிய காலமா நான் பார்க்கிறேன். அப்ப இந்த கன்னிகா ராசி கன்னியா லக்ன அன்பர்கள் எல்லாமே ஒரு ஸ்கெட்ச் போடுங்க. இந்த காலம் என்ன பண்ணணும், எப்படி பண்ணணும் ஸ்கெட்ச் போட்டு நீங்க அந்த ஸ்கெட்ச் போட்டு நீங்க ஒர்க் பண்ணுங்க. இதுவரை கஷ்டங்கள் இருக்கலாம், இல்லைன்னு சொல்ல. ஏன்னா லக்னத்துல பாத்தீங்கன்னா கேது இருக்காரு, ஏழாம் இடத்துல ராகு இருக்காரு. ஆனா இந்த கேது வந்து குரு பார்வையில இருக்கார். குரு பார்வையில கேதுல ஒண்ணும் பண்ண முடியாது. இருப்பினும் ஒரு சில பிரச்சனைகள் சந்திக்க வாய்ப்புகள் இருக்கு. பட் இருப்பினும் இந்த காலகட்டத்துல வக்ரமாகிறார் இல்லையா, இங்க ஒன்பதாம் இடத்துல இருந்து வக்ரம். அப்ப என்ன சார் நடக்கும் எனக்குன்னா, பொதுவாவே இந்த கன்னிகா ராசிக்காரங்க பாத்தீங்கன்னா யாரு எது சொன்னாலும் நம்ப மாட்டாங்க, யாரையும் நம்பவும் மாட்டாங்க.
புரியுதுங்களா? மற்றவர் மேல வைக்கக்கூடிய நம்பிக்கைங்கிறது குறைவு. தான் புத்தில என்ன ஓடுது, தான் மைண்ட்ல என்ன ஓடுதுன்னு நினைக்கக்கூடியவங்க, நான் யாரு, நான் எப்படி, இதுதான் என்னோட வாழ்க்கை, இதுதான் நான் செய்யணும்னு தன் முடிவை ஒரு முதற்கட்டமான முடிவாகவும் முதன்மை முடிவாகவும் எடுத்து செயல்படக்கூடியவர் இந்த புதன் ஆதிக்கம் கொண்ட இந்த கன்னிகா ராசிங்க. பொதுவா நம்ம ஒருத்தன் வந்து நம்பி ஒரு காரியம் பண்ணும்போது நமக்கு என்ன எப்படி நடக்கும் தெரியும் இல்லையா? இவங்க அப்படிலாம் கிடையாது. நான் என்ன நம்புறேன், என்னோட இது முடியும் நினைக்கக்கூடிய நீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இவர் பாத்தீங்கன்னா நாலுக்கும் ஏழுக்கும் அதிபதி வக்ரமாகிறார் இல்லையா? அப்போ என்ன சார் பண்ண போறாரு? வண்டி வாகன வீட்டுல ஆதாயங்க. வண்டி வாகனம் காத்திருக்கவங்களுக்கு வண்டி கிடைக்கும். இந்த காலகட்டத்துல வண்டியில எனக்கு பிரச்சனை இருக்கு சார், எனக்கு போக்குவரத்துல ஏதோ எனக்கு பிரச்சனைகள் இருக்கு சார், எனக்கு போக்குவரத்து சரியா இல்ல சார், எனக்கு வண்டிகள்ல தொந்தரவு மேல தொந்தரவா இருக்குன்னு சொல்லிட்டு உங்க எல்லாருக்குமே தீர்வு கிடைக்கும். ஒரு வீட்டுல பிரச்சனை இருக்கு சார், எனக்கு வீடு வந்து சிக்கலா இருக்கு சார், வாங்கிட்டேன், சிக்கல் மேல சிக்கலா இருக்குன்னா அந்த சிக்கல் முடியும், தீர்வடையக்கூடிய காலம். அதே மாதிரி தாயார் உடல் அந்த ஆரோக்கியம் மேல மேன்மையாகக்கூடிய காலம். எப்படி நம்ம சுப பலன்களை நம்ம அடுக்கிட்டே போகலாம். அப்படி அடுக்கிட்டே போகும்போது இவர் வந்து ஏழாம் இடத்துக்கும் இவர் தானே அதிபதி. அப்ப இவர் வக்ரமாகிறார் இல்லையா? வக்ரமாகவும் என்ன சார் பண்ணுவார்னா, கணவன் மனைவிக்குள்ள ஒரு சில கருத்து மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இடம் கொடுத்துறாதீங்க, யாராச்சும் ஒருத்தங்க அனுசரிச்சு போங்க. கணவன் மனைவி இருக்கீங்கன்னா அனுசரணை ரொம்ப ரொம்ப முக்கியம், சகிப்புத்தன்மை ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த காலகட்டத்தில். மியூச்சுவல்ல இருக்கீங்க, இல்ல அது ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்க, காதலன் காதலியா இருக்கீங்க, நண்பர்களுன்னா ஒரு சில கருத்து மோதல்கள், மன கசப்பான சம்பவங்கள் ஏற்பட வாய்ப்புகளை இவர் ஏற்படுத்துவார். அப்படி இருக்கும்போது நீங்கள் இடம் கொடுக்காது. அப்போ பிரச்சனை வர மாதிரி இருக்கா, அமைதி காத்துருங்க அந்த இடத்துல. இது ஒண்ணு. அடுத்தபடியா வெளிநாடு போறேங்கிறீங்களா, சூப்பரான நேரங்க, வாய்ப்புகள் வரும். ஒரு வேலை, புது வேலை உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு, நல்ல ஒரு ப்ராஃபிட்டா வேலை கிடைக்க போகுது. இடம் வாங்கி விற்க போறேன் சார், கண்டிப்பா பண்ணலாம். இந்த காலத்துல அமையும்னு சொல்லக்கூடிய அமைப்பு. வீடு வாங்கி புதுப்பிச்சு விற்கிறேன் சார், கண்டிப்பா பண்ணலாம் இந்த காலகட்டம். அதே மாதிரி வேலை இல்லைன்னு சொல்றவங்களுக்கு வேலை ஏற்படுத்தி கொடுப்பாரு. வேலை வரும், நல்ல சம்பளத்துக்கு நல்ல வேலையா வரும். வாய்ப்பைத்தான் குரு பகவான் ஏற்படுத்துவார். அந்த வாய்ப்பை சரியா பயன்படுத்திக் கொள்ள வேண்டிய திறமை உங்ககிட்ட இருக்கும். வெளிநாடு போறோம், வெளிநாடு போகலாம். திருமணத்தை காத்திருக்கவங்களுக்கு திருமண வாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்க போறார். அழகான குழந்தை எனக்கு வேணும் சார், புத்திர பாக்கியம் எனக்கு இல்ல சார்னு சொல்லிட்டு உங்களுக்கு பாத்தீங்கன்னா புத்திர பாக்கியத்தை இவர் கொடுக்க ரெடியா இருக்காருங்க. அப்ப இந்த காலகட்டத்துல குழந்தை பேருக்காக எதிர்பார்க்கணும் எதிர்பார்க்கலாம், திருமணத்திற்காக எதிர்பார்க்கிறோம் எதிர்பார்க்கலாம், வெளிநாடு வேலைக்காக எதிர்பார்க்கிறோம் எதிர்பார்க்கலாம், புதிய வேலைக்காக காத்துக்கிட்டு இருக்கவங்க இந்த காலகட்டத்தை நம்ம நல்ல காலமா எதிர்பார்க்கலாங்க. அதே மாதிரி சுய தொழில் பண்ற சார் எனக்கு ஆதாயம் இல்லைன்னா சுய தொழிலை மாற்றி அமைக்கலாம்னு முயற்சி பண்ணா முயற்சி கிடைக்குங்க, முயற்சி நடைபெறுங்க. உங்களுக்கு பேங்க் லோன் வாங்கினா புதிய தொழில் பண்ண போனா தாராளமா போனா பேங்க் லோன் கிடைக்குங்க.
உங்களுக்கு தொழில் செய்யறதுக்கு என்னென்ன ஆதாயம் வேணும் அத்தனை ஆதாயத்தை இந்த குரு பகவான் கொடுக்க ரெடியாக இருக்கார். பயன்படுத்தணும். எப்படி பயன்படுத்தணும்? ஒரு வியூகம் வேணும். என்ன வியூகம் வேணும்? இதை நம்ம பண்ண என்ன ரிசல்ட் நம்ம யோசிச்சு நம்ம பயணம் அந்த இடத்துல. சார் சனியை பத்தி பயப்படணுமா? சனி ஆறுல ஆறுல சனி இருக்கும்போது வெற்றி தான் கொடுக்க போறாரு, தவிர கெடுக்க போறது கிடையாது. சனியை விட்டுருங்க, சனியால எந்த ஒரு கெடுபலனும் கிடையாது. ஆனா இந்த குரு வந்து பாத்தீங்கன்னா இயற்கையாவே உங்களுக்கு வந்து பாதகாதிபதி. அவர் பாதகாதிபதி அந்த வேலையை அவர் செய்யறவரு சுபமா மாறுறாருக்கும் போது உங்களுக்கு வந்து ரெட்டிச்ச பலன் கிடைக்க போகுது. பொதுவா ஒரு கெட்டவன் கெட்டில் ராஜயோகம் பழமொழி, உங்களுக்கு குரு வந்து பாதகாதிபதியா வரும்போது அவர் இயல்புல மாறுறாருன்னா உங்களுக்கு ராஜயோகத்தை கொடுக்குறாருங்க. அப்ப இந்த காலத்தை செம்மையா நீங்க பயன்படுத்திக்கோங்க. ஒரு மாணவரா இருக்கீங்க, நல்லா படிக்கலாம். நல்லா அது படிக்கிறதுக்கான அனைத்து விதமான சப்போர்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும். சும்மா நான் படிச்சா மைண்ட்ல ஈஸியா நிற்கும். படிக்கிற சப்போர்ட் கிடைக்கும் உங்களுக்கு. வெளியூர்ல போய் படிக்கிறியா, வெளிநாட்டுல போய் படிக்கிறியா, வேற காலேஜ் மாதிரி படிக்க தாராளமா படிக்கலாம். அது ஒண்ணு. கணவன் மனைவியா இருக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. இல்லத்தரசிகளுக்கு என்ன சார் சொல்ல போறீங்க? இல்லத்தரசியை பொறுத்த வரைக்கும் கணவர் அந்த மனைவி உறவு முறையில கணவர் கோவப்பட்டாலோ இல்ல வந்து நீங்க வந்து கணவர் கோவப்படும் மாதிரி நீங்க பேசுறீங்களா உள்ள ஆளாக இருந்தால் மாற்றிக்கொள்ளுங்க. முடிஞ்சாலும் இந்த காலகட்டத்துல தேவையில்லாத பழைய கதைகள் வேண்டாம், தேவையில்லாத விவாதங்கள் வேண்டாம். புரியுதுங்களா? இதை மட்டும் பண்ணுங்க. வியாழக்கிழமை அன்னைக்கு குரு வழிபாடு நல்லதா இருக்கும். உங்களுக்கு பாத்தீங்கன்னா வந்து குடும்பத்துல அந்நூனியம் அதிகரிக்கிற வாய்ப்புகள் இருக்கு. இதை மட்டும் நீங்க பாருங்க. அக்கம் பக்கத்துல தேவையில்லாத விவாதத்தை குறைச்சுக்கோங்க. உங்களுடைய கை மேலோங்கிற காலமாக இருக்கு. அதாவது என்ன சொல்ல வர்றேன்னா உங்களுக்கு பேர் புகழ் கிடைக்கக்கூடிய காலமா இருக்கு. மாமனார் மாமியார் நல்ல பேர் உங்களுக்கு கிடைக்குங்க இந்த காலகட்டத்துல. வேற என்ன வேணும் ஒரு மருமகளுக்கு? தன் மாமனார் தன் மாமியார் நல்லா சொல்லிட்டாங்கன்னா அதுவே பெரிய விஷயம் இல்லையா? சரி, இது சார் சீனியர் சிட்டிசன் ஆகுது என்ன பண்ணலாம்னா சரியா பிளான் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா சரியா நீங்க இந்த காலத்தை வெல்லலாங்க. கரெக்டா பிளான் பண்ணணும். அந்த பிளான் கரெக்டா பண்ணீங்கன்னா உங்க லாபம் கிடைக்குங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா சார்னா இந்த குறுகிய காலத்துல நம்ம என்ன முதலீடு பண்ணக்கூடியமோ அந்த முதலீடு மட்டும் தான் பண்ணணும். லாங் டைம் நம்ம பண்றது இது உகந்த காலம் கிடையாது. குறுகிய ஷார்ட் டைம்ல என்ன பண்ணணுமோ யோசிச்சு பிளான் பண்ணி பண்ணிக்கோங்க. சரி சார், பொதுவா ஓவராலா இந்த கன்னிகா ராசி கன்னிகா லக்னக்காரங்களுக்கு நான் சொல்றது என்னன்னா இந்த காலகட்டம் உங்கள் வாழ்க்கையை நீங்க செம்மையாக்கி கொள்ளக்கூடிய காலகட்டமா இருக்குங்க. இந்த காலகட்டத்துல திருமண தடைகள் இருக்கிறவங்க திருமண தடை நீங்க திருமணம் ஆகாத வாய்ப்புகள் இருக்கு, முயற்சி பண்ணுங்க. குழந்தை பாக்கியம் வாய்ப்பு இருக்கு, இறைவன்ட்ட கேட்கணும் வாயை திறந்து, புரியுதா? அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா வீடு கட்டுறது இந்த தடைகள் நீங்கும், வீடு சேரும், வண்டி சேரும், வாகனம் சேரும், வெளிநாட்டு யோகம், பண யோகம் எல்லாமே இருக்கு. ஒரு விரயமாக இருந்தா அதுல ஒரு ஆதாயம். அப்பா உதவ போறாரு, உங்களோட பூர்வீகத்துல சொத்துக்கள் இழுபறிக்கா அந்த சொத்துக்கள் வரப்போகுது. அப்பா மூலியமாவோ இல்ல அப்பா வர்க்கத்தின் மூலியமா ஏதோ ஒரு ஆதாயம் வரப்போகுதுங்க, பயன்படுத்திக்கோங்க. இல்ல அப்பா செஞ்ச தொழிலே உங்க கைக்கு வரதை விட வாய்ப்புகள் இருக்கு பல இருக்கு. அப்பா செஞ்ச தொழிலை மகன் ஏற்று செய்யக்கூடிய அமைப்பும் வரும், வந்தால் பயன்படுத்திக்கோ.
புரியுதுங்களா? என்ன சார் வழிபாடு பண்ணலாம்னா ஆலங்குடி போங்க. ஆலங்குடி குருவுல போய் குருகுலம் போயிட்டு அந்த குரு கோயில்ல போயிட்டு உங்களோட பெயர் ராசி சொல்லி குரு பகவானுக்கு மாலை அணிவித்து நீங்க அங்க வழிபாடு பண்ணிட்டு வர்றது உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு சிறந்த பலனை கொடுக்குங்கிறது நம்ம எஸ்கே ஆஸ்ட்ராலஜியோட பரிந்துரைங்க. நம்ம இது வரைக்கும் பார்த்தது பாத்தீங்கன்னா இந்த குரு பகவானோட வக்கர பயிற்சிங்க. இந்த குரு பகவானோட வக்கர பயிற்சிங்கிறது ஒரு பொது பலன். பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் பன்னெண்டு லக்னக்காரங்களுக்கும் பொதுவா சொல்லக்கூடிய இந்த பொது பலனுங்க. இந்த பொது பலன்கிறது பாத்தீங்கன்னா உங்க சுய ஜாதக அடிப்படையிலையும் நடப்பு தசா புத்திகளின் அடிப்படையிலும் அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களோட பிறந்த காலத்துல குரு பகவான் நிலை பொறுத்து உங்களுக்கு முன்ன பின்ன மாறுங்க. அதே மாதிரி பிறக்கும் போது நீங்க குரு வக்கரத்துல பிறந்திருக்கீங்க, குரு பகவான் பக்கத்துல பாத்தீங்கன்னா இடத்துல வேன் போட்டுருவான், இல்லைன்னா ரெட்ரோகேட் ஆர்னு போட்டுருவான். சோ அப்படி வந்து நீங்க பிறந்திருக்கீங்கன்னா இந்த பலன் உங்களுக்கு அதிகமா இருக்கும். இந்த காலகட்டம் மிக உன்னதமான காலகட்டமா நீங்க உணரும். இதே வந்து பாத்தீங்கன்னா பிறக்கும் போது உங்களுக்கு வந்து குரு வந்து சரியாக இல்லை, நீச்சமா இருக்காரு, இல்ல வந்து பகை பெற்றிருக்காரு, இல்ல அஸ்த ஏதோ ஒரு போய் மறைஞ்சிருக்காருன்னா உங்களுக்கு இந்த காலகட்டங்கிறது அந்த நீங்க எதிர்பார்க்கறதுங்கிறது உங்க எதிர்பார்ப்பை குறைச்சிக்கணும். அதே மாதிரி உங்களோட சுய ஜாதகத்துல என்ன தசாபுத்தி நடக்குது, குரு மகா தசை நடக்குதா நல்லது, இல்ல வந்து சுக்கர் தசை, இல்ல வந்து குருக்கு ஆப்போசிட் பிளானட் தசை நடக்குதுன்னா வந்து பலன் முன்ன பின்ன மாறுங்க. உங்களோட சுய ஜாதகத்தை உள்ளதை உள்ளபடி சொல்லக்கூடிய ஜோதிடர் யாரோ அவர்கிட்ட பத்தி கன்சல்டன்சி வாங்கிக்கோங்க. இல்லைன்னா ஸ்கிரீன்ல நம்பர் இருக்கு. நம்ம பரம்பரை பரம்பரையா ஜாதகம் பார்த்துட்டு பரம்பரை பரம்பரை நம்ம வந்து எல்லாம் பலன் சொல்லி வந்துகிட்டு இருக்க பரம்பரை வழி ஜோதிடர், உள்ளதை உள்ளபடி சொல்லக்கூடிய ஜோதிடர் நம்ம நம்ம மட்டும் நீங்க கன்சல்டன்சி வாங்கணும்னா ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துட்டு கன் கண்டக்ட் பண்ணி கன்சல்டன்சி வாங்கிக்கோங்க. இந்த குரு பகவானுக்கு இவர் வந்து பாத்தீங்கன்னா முழு சுபர். இவர் வந்து ஒண்ணு கொடுப்பார், இல்ல சைலண்ட் ஆயிடுவார், யாரையும் கெடுக்க போறது கிடையாது. புரியுதா? சனி பகவான்ங்கிறது நம்மளுடைய கர்ம வினையை பொறுத்து அவர் கொடுப்பார். ராகு பகவான்ங்கிறது பாத்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தை கொடுப்பார், இருக்கிற இடத்தை பொறுத்து கொடுப்பார், இல்லை என்றால் கெடுப்பார். கேது பகவான் பார்த்தா ஞானத்தை கொடுப்பார், பக்தி மார்க்கத்தை கொடுப்பார், இல்லை என்றால் நம்மளை கதறி புலம்ப விட்டு விடுவார். சரி, இதுல இந்த குரு பகவான்ங்கிறது பாத்தீங்கன்னா நல்லதை மட்டுமே செய்யக்கூடிய, இல்லைன்னா சைலண்டா இருப்பார், எதுவும் பண்ண மாட்டார், யாரையும் கெடுக்க மாட்டார். அப்படிப்பட்ட பொன்னவன் இந்த குரு பகவான். இந்த குரு பகவானுடைய நிலை என்ன ஏதுன்னு நீங்க முழுமையா நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ஒரு சுயஜாத கன்சல்டன்சி வாங்கிக்கோங்க. நான் உங்க வேறு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.